அண்ணே கை கொடுங்கண்ணே, கை கொடுங்கண்ணே, கை கொடுங்கண்ணே. இன்றைக்குத்தானே நீங்கள் உண்மையிலே ஒரு ஆம்பளையாக நடந்திருக்கீங்க. ஒரு உண்மையிலே ஒரு நெஞ்ச நிமித்துறா மாதிரி எங்கள் அண்ணே ஒரு தைரியசாலி வீரன் சூரன் சொல்கிற அளவுக்கு என்னை வந்து நீங்கள் எல்லாம் புகழ்ந்துருக்கீங்க வாட்ஸ்அப்பில். அதுக்கு ரொம்ப நன்றி. அந்த புகழ்ச்சிக்கு காரணம் என்னங்கிறத சில பேர் பார்க்காதவங்களுக்கு நம்ம சொல்லிடுவோம். நேற்று சூர்யாவோட லைவ் நைட்டு போட்டதில் நானும் பொறுமையாக பக்கத்தில் தான் படுத்து கிடந்தேன் கீழே. அப்போ அவள் சொன்ன வார்த்தைகள் என் குடும்பத்தை பற்றி, ஆமாம் இப்படி ஒரு குடும்பத்தில் இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு குடும்பம், இதெல்லாம் ஒரு குடும்பமாக என்னென்னமோ சொன்னான். ஏதாவது கேட்டதுக்கு யாரோ ஒரு கமாண்டு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், உங்கள் குடும்பம், உங்களுக்கு உங்கள் குடும்பம் முக்கியமாக சூர்யா முக்கியமான்னு கேட்டால் யாரை என்னை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளை கமாண்டு கேட்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். சொன்ன உடனே அவளுக்கு வந்து கோபம் பொத்துக்கிட்டு வந்து, ஆமாம் இப்படி குடும்பம் கிடஞ்சதுக்கு நீ வந்து இந்த போர்டு போடுற, உனக்கெல்லாம் ஒரு நல்ல குடும்பம் கிடச்சிட்டா ஆத்தாடி உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டான். அதுக்கு தான் அவளை வந்து செவுளில் அரையாத குறையா தரமான வச்சு செஞ்சு விட்டுட்டேன். ஆ என் குடும்பத்தை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஆ முதல்ல உன் குடும்பம் முத நல்ல குடும்பமாக, நீ யார் முத என் குடும்பத்தை பேசுகிறதுக்கு உனக்கு அருகதை இருக்கா அப்படின்னு சொல்லி நல்லா நறுக்கு நறுக்கு நாலு கேள்வி கேட்டு விட்டுட்டேன். காரணம், இவளுடைய சூழ்நிலைவை ஒரு விஷயம் நம்ம மனசார பேசுகிறேன், நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இவளை வந்து நான் பார்க்கும்போது இவ என்ன டாடா பிர்லா பேத்தியா இல்லை மைசூர் மகாராஜாவுடைய மருமகளா? இவ ஒரு சாதாரண பிச்சைக்காரியிலையும் கேவலமாக கிடந்தா. ஏதோ டிக்டாக்கில் வீடியோ போட்டுக்கிட்டு ஜிபி முத்து பேரை சொல்லிக்கிட்டு ஜிபி முத்துவை கழுவி கழுவி ஊற்றுறது, ஜிபி முத்து கூட வம்புழுக்கிறது, இப்படியே வந்து இவ வந்து திருப்பி ஜிபி முத்து இவளை பேச, இப்படித்தான் இவ பிரபலமாகி டிக்டாக்கில் பத்து பைசா வருமானம் கிடையாது. டிக்டாக்லாம் சும்மா உரண்டை இழுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இவ பிரபலமானவ. அப்போ வந்து இவ இருந்த இடம் எங்கே? திருப்பூரில் செட்டிப்பாளையங்கிற ஒரு இடத்துல ஒரு பத்துக்கு பத்து ரூமு, ஒரு ஒரு ஒட்டு அடுப்படி, தினூண்டு அடுப்படி, அவ்வளோதான் வீடு. இந்த வீட்டுக்கு மூவாயிரம் ரூபாயோ நாலாயிரம் ரூபாயோ வாடகை கொடுத்துக்கிட்டு அதில் வந்து இவ குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு பிள்ளைய மாத்திரம் அங்கேயே ஹாஸ்டலில் படிக்கவும் வச்சுக்கிட்டு புருஷன் குடிகாரன் புருஷன் அப்படி இருந்த ஒரு ஆள். நான் வந்ததுக்கப்புறம் நான் இவளை போய் சினேகா ஃபங்க்ஷனில் அவார்டு ஃபங்க்ஷனில் பார்த்தப்ப இவளுடைய உண்மையான நிலைமையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவளுக்கு நான் பார்த்து இறக்கப்பட்டு பாவம் பார்த்து பிச்சை போட்டு ஒரு வாழ்க்கை பிச்சை கொடுத்து சரி உன் குடும்பத்தை பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால இவன் மனப்பத்து போய் இன்றைக்கி இவ இருக்கிற தகுதி என்ன? இந்த தகுதி தராதரம் இதெல்லாம் யாருனால வந்தது? நான் இல்லாட்டினா நீ எப்படி இருந்திருப்ப? நீ சொல்கிறிய அடிக்கடி ஒரு வார்த்தை, நீ வந்து மாத்திரம் என் கூட இல்லாமல் இருந்திருந்தா இந்நேரம் நான் வந்து பெரிய அரசியல்வாதிக்கிட்டேயோ இல்லை பெரிய எம்எல்ஏ கிட்டேயோ இல்லை வந்து சினிமா துறையிலையோ நான் சாதிச்சிருப்பேன், நான் அதை பண்ணியிருப்பேன் இதை பண்ணியிருப்பேன் சொல்கிறீல. ஏன் இதே சாதனையை அப்போ நீ பண்ணியிருக்க வேண்டியதானே? என் கூட வர்றதுக்கு முன்னாலேயும் நீ டிக்டாக் வந்து ரெண்டு வருஷமாக டிக்டாக்கில் தான் வீடியோ போட்டு குப்பை கொட்டிக்கிட்டு இருந்த. அதுக்கப்புறம் சில பிரச்சனைக்காக ஜெயிலுக்கும் போனேன். என்ன பிரச்சனைங்கிறது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். திருச்சியில் உனக்கு என்ன பொது சேவை செஞ்சதுக்காக உன்னைய வந்து கைது பண்ணி கூப்பிட்டு போனாங்க?
அப்போ ஏகப்பட்ட முள்ளமாரித்தனம் தில்லுமுள்ளுத்தனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த உன்னைய ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்து நாலாயிரரூவா வாடகை கூட கொடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தேன் செட்டிப்பாளையத்தில். இன்றைக்கி பத்தாயிரரூவா வாடகைனாலும் தைரியமாக ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு கரண்ட்டு பில்லே ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா வர்ற அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஏசியை போட்டுக்கிட்டு இந்த பகுமான வாழ்க்கை. காரில் எங்கே போனாலும் கோர்ட்டுக்கு வாய்தாவுக்கு போனாலும் காரு, டூ வீலர் எங்கே போனாலும் பக்கத்தில் புது டூ வீலர், பழைய ஓட்ட ஸ்கூட்டி வச்சுருந்தேன், அதெல்லாம் நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்கூட்டியை விற்றுட்டு உனக்கு நல்ல பைக் வாங்கி கொடுத்தேன், டியோ. அப்போ நீ வந்து புது ரோட்டில் இருந்தப்போ. அதுக்கப்புறம் உனக்கு இப்போ பேசினோம் அது, அதுக்கப்புறம் இப்போ எஸ்பிரிசோ காரு, அதுக்கப்புறம் ஏசிலேயே இருபத்தி நாலு மணி நேரமும் குளு குளுன்னு, இது போக தினம் கறி மீன், இந்த வசதி வாய்ப்பை செஞ்சு கொடுத்தது யார்? நான் தானே. இந்த தகுதி இப்போ நீ தகுதியோடு உட்காந்துருக்கிறது யார் காரணம்? நான் தானே. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இதை நான் செஞ்சதை பற்றிலாம் பெருமையாக சொல்லலை. நீ என் குடும்பத்தை கேவலப்படுத்தி பேசுகிற பற்றியா, அதுக்கு உனக்கு புரியணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ விளக்கம் நான் தர்றேன். இதே வந்து நீ என்னை சந்திக்காமல் இருந்திருந்தா இப்போ வரைக்கும் நீ ஏதோ சின்னத்திரை வெள்ளித்திரைங்கிறீல, அதெல்லாம் போகிறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. ஏதாவது ஒரு லாட்ஜிலேயோ இல்லை ஏதோ ஒரு எங்கேயோ போய் தப்பு தண்டா பண்ணி அரெஸ்ட் ஆகி ஜெயில்லையோ உன்னுடைய வாழ்க்கை பூராமே ஜெயிலு, ஏதாவது ஒரு வழக்கு, இப்படி தான் போய்கிட்டு இருந்திருக்கும். இப்போ என் கூட வந்ததுக்கப்புறம் நீ வழக்கை சந்திச்ச, ஆனால் அதில் அதில் வந்து எது எதனால் வழக்கு? ஒருத்தவங்களை பேசி அதனால் ஒரு வழக்கு, இதுதானே தவிர மற்றபடி நீ வந்து வேறு வேறு தொழில் பண்ணியோ இல்லை வேறு எங்கேயும் போயோ பிடிபட்டோ அதனால் உன்கிட்ட வழக்கு போடலை. அதுக்கு முன்னால் வந்து நீ வந்து ஒரு விஷயத்துக்கு நீ வந்து திருச்சியில் வந்து உன்னை கைது பண்ணாங்க, அது என்னங்கிறது தெரியும். என் கூட வந்ததுக்கப்புறம் நீ ரெண்டு தடவை கைதாகிருக்க. ரெண்டு தடவை கைதானது எதுக்காக? உன் மானத்தை விற்றோ, இல்லை உனக்கு நான் புரோக்கர் வேலை பார்த்தோ, உன்னைய கூட்டி கொடுத்தோ, இல்லை உன்னைய வச்சு நான் தொழில் பண்ணியோ நீ க கைதாகலை. உன் வாயினால், உன் வாய் திமிருனால, உன் போதையில் பேசின பேச்சுக்காகத்தான். ஆக அந்த இடத்துல உன் மானத்துக்கு நான் காவலாக இருந்திருக்கேன் இப்போ வரைக்கும். என் கூட வந்ததுக்கப்புறம் எந்த இடத்துக்கும் எந்த இதுலேயும் உன்னைய வந்து நான் வந்து பேரம் பேசினதோ, இல்லை உன்னைய வந்து நான் வி விற்றதோ, இல்லை யாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதோ கிடையாது. ஏன்னா என் வீடை எப்படி பார்க்குறேனோ, என் மனைவி எப்படி பார்க்குறேனோ அந்த ஸ்தானத்தில் வச்சு தான் உன்னையே பார்த்தேன். ஆனால் நீ வந்து இது எதையுமே இது பண்ணாமல் என் குடும்பத்தை தினம் கேவலப்படுத்துகிற, தினம் அசிங்கப்படுத்துகிற. உன் பிள்ளைய அப்படி, உன் குடும்பம் அப்படி, உன் பொண்டாட்டி சரியில்லை, உன் பொண்டாட்டி யோக்கியமா, முத நீ யோக்கியமா? என் பொண்டாட்டியை குற்றம் சொல்கிறதுக்கு முன்னால் நான் என்ன கேட்குறேன், ஒருத்தவங்கள ஒருத்தவங்க குற்றம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு முன்னால் அவங்களுடைய ஒழுக்கம் எப்படி, அவங்க எப்படி ஒழுங்கீனமாக இருந்தாங்க, இப்போ ஒழுக்கமாக வாழ்ந்துக்கிட்டு நீ தப்பு பண்ணாமல் ஒரு சுத்தமான உத்தமியாக பத்தினியாக இருந்து இன்றைக்கி என் பொண்டாட்டியை பற்றி நீ குற்றம் குறை சொன்னனா அதில் ஒரு அர்த்தம் பொருத்தம் இருக்குது. எதுவுமே இல்லாமல் சும்மா உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி இதுனா நீ சொல்கிறதுக்கு உனக்கு அந்த தகுதி தராதரம் இருக்கா? முத நீ பேசலாமா? ஆ உன்னைய திருத்தி வச்ச ஒருத்தனுடைய பொண்டாட்டியவே உன்னைய வந்து வருஷம் பூரா உன்னைய பாதுகாக்கிற ஒருத்தனுடைய மனைவியை நீ எப்படி கேவலப்படுத்தலாம்? நாக்கு மேலே பல்லு போட்டு எப்படி பேசலாம்? இதே ஒன்றும் இல்லை. இப்போ நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் என்னோடய அருமை உனக்கு தெரியலை, என்னையவும் மதிக்க மாட்டேங்கிற, நான் பேசுகிற பேச்சையும் மதிக்க மாட்டேங்கிற, என் குடும்பத்தையும் அவ அவமானப்படுத்தி உதாசீனப்படுத்திக்கிட்டு இருக்க. இதே நான் உன் கூட இல்லாமல் நீ தனியாக இருந்தால் உன்னுடைய நிலைமை என்ன? Question mark. உனக்காக வந்து உங்கள் அம்மா வருமா, இல்லை உங்கள் அன்னைங்க வருவாங்களா, இல்லை உன் புருஷன் வருவானா, இல்லை உன் பிள்ளைய தான் வளர்ந்த ஆளாகிருக்காங்களா? எதுவுமே கிடையாதுல்ல. அப்படி இருக்கிற நிலமையில எல்லா பேரும் உனக்கு சொல்கிற கருத்து என்ன? எல்லாருமே இன்க்ளூடிவ் மஞ்சு, அவங்க சூ சூர்யாவுடைய ரொம்ப திக்கஸ்ட்டு ஒரு தங்கை, அவங்களே என்ன சொல்கிறாங்க? அண்ணன் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மரியாதைக்கா, அண்ணனை வந்து நீ வந்து ரொம்ப உதாசீனப்படுத்துகிற, அவரை வந்து நீ கலட்டி விட்டாலோ இல்லை அவருடைய துணை இல்லாமல் அவர் அவர் குடும்பத்தோடு போய் சேர்ந்தாலோ உன்னோட நிலைமை வந்து ரொம்ப மோசம்க்கா. இந்த உலகம் வந்து அப்படி போய்கிட்டு இருக்கு. உன்னைய வந்து சுற்றி ஒரு கழுகு கூட்டம், ஒரு குள்ளநெறி கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. நீ போய் சிக்கி சின்னாவனம் ஆயிடுவ. ஏதோ அவர் இருக்க போய் இப்போ இதே ஒன்றுமே இல்லைங்க, இவளுக்கே சில ஃபோன்கள் வரும். கிட்டத்தட்ட ஒரு பெர்சனல் நம்பருக்கே யாராவது அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த நேரம் என்ன பண்ணுவான்னா என்கிட்ட ஃபோனை கொடுத்துருவான். அந்த நம்பர்லேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், இவ இவனால் சமாளிக்க முடியாது. நான் தான் ஃபோனை வாங்கி, யாரா நீ, என்னடா வேணும், வைடா ஃபோனங்க வச்சு கெட்ட வார்த்தையில் நாலு வார்த்தை திட்டினவுடனே அதுக்கப்புறம் ஃபோனே பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நிறையா இதே மாதிரி இந்த பேங்கு மூலியமாக ஏமாத்துறதுலையும் இவன் சிக்க தெரிஞ்சான். பேங்கில் வந்து நாங்கள் லோன் தர்றோம் வாங்க, உங்களுக்கு சேங்ஷன் ஆகிருக்கு, இத்தனை லட்சம் வர தர்றோம், இவ்வளவு தான் வட்டி, நாங்கள் சொல்கிற ஓடிபியை சொல்லுங்கள், லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்லிலாம் இவளுக்கு ஃபோன் வந்திருக்கு. அப்பயுமே வந்து இவளை காப்பாற்றினது நான் தான். இல்லைன்னா இவள் பேங்கில் இருக்கிற அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் பூரா நேரம் பறி போயிருக்கும். அப்பயுமே கூப்பிட்டு நான் எங்கே எந்த பேங்கு நீங்கள், சரி அந்த ஃபைனான்ஸா, சரி உங்கள் இதை சொல்லுங்கள், பேரை சொல்லுங்கள், உங்களுடைய கம்பெனி டீட்டெயில் சொல்லுங்கள் எல்லாம் கேட்டவொன்னே அவன் உழப்பிடுவான். உழப்புன உடனே நான் ஃபோனை வச்சிருவேன். இப்போ கூட சமீபத்தில் இந்த நாங்கள் டியூ கரெக்டாக ஏழாந்தேதி ஏ மூணாந்தேதி மூணாந்தேதி நாங்கள் டியூ கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அக்கௌண்ட்டில் வந்து எப்பயுமே சரி ஒரு யூடியூப் வருமானம் வந்தவுடனே அந்த அமௌண்ட்லேருந்து எடுத்து அந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவோம். அதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கு உண்டான மெசேஜும் வந்துடும், இந்த மாதம் டியூ சக்ஸஸ், உங்கள் பணத்தை எடுத்துட்டோம்னு வந்துடும். இதே இதை வச்சு ஒருத்தன் ஒரு மூணு நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதம் உங்களுக்கு டியூ நீங்கள் கட்டலை, உங்களுக்கு பெனால்ட்டி விழுந்திருக்கு, அந்த பெனால்ட்டியை கிளியர் பண்ணணும்னா உங்களுடைய ஒரு ஓடிபி வரும் சொல்லுங்கன்னு சொல்லி இவகிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா இவ தான் வந்து வண்டி என் பேரில் எடுத்திருக்கேன், கேரண்டர் வந்து இவ நாமினி கையெழுத்து போட்டது இவ. அதனால் என் ஃபோனுக்கு அடிச்சிருக்காங்க, நான் எடுக்கலை. ஏன்னா என் ஃபோன் மேக்ஸிமம் நான் வந்து டூ not டிஸ்டர்பில் தான் போட்டிருப்பேன், எடுக்க மாட்டேன். அப்படிங்கும்போது இவளுக்கு வந்து அடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் டியூ கட்டலை, அதுக்கு பெனால்ட்டி ஐநூறுரூவா விழுந்திருக்கு, நீங்கள் டியூவை வந்து கட்ட விருப்பம் இருக்கா, அப்போ ஓடிபி ஒன்று சொல்கிறோம், நீங்கள் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து இவ ஆன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா நான் கூப்பிட்டு பிடிச்சி இவளுக்கு ஒரு அறை விட்டேன். எவனாவது இப்படி ஓடிபி கேட்டால் கொடுப்பியா, உன் பேங்கில் உள்ள அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை பூரா எடுத்துட்டு வான்னு சொல்லி போனை பிடிங்கி நான் திட்டி வச்சேன். ஆக இவளுக்கு நான் இல்லைன்னு வைங்களேன், இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நான் இல்லைன்னு வைங்களேன், இவ வந்து வெறும் ஜீரோ. இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு ஒரு படாடாபமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னா அதுக்கு காரணம் நான் தான். அப்போ அந்த காரணத்துக்கு உண்டானவருடைய குடும்பத்தை அசிங்கப்படுத்தலாமா? படுத்தக்கூடாதுல. அதைத்தான் இவளுக்கு நான் சொல்ல வர்றேன். ஒன்று என்னை போக விடு, இல்லையா என்னைய வாழ விடு. ரெண்டும் செய்ய விடாமல் உட்கார வச்சுக்கிட்டு தினம் என் குடும்பத்தை என்னைய பக்கத்தில் படுக்க போட்டுக்கிட்டே, உன் குடும்பம் கெட்ட குடும்பம், நாரண குடும்பம், ஏதாவது ஒன்று பேசுனா வீட்டை விட்டு வெளியே போய் அங்கே உட்காரு இங்கே உட்காரு, யார் வீட்டுக்குள்ளே யாரை வெளியே போக சொல்கிறது? இந்த வீட்டுக்கு வாடகை நீ கொடுத்துட்டா நீ வந்து வீடு உனக்கு சொந்தமா இல்லை வந்து உன் ராஜ்யமா? நான் கேட்குறேன். என் பணம் இதில் வந்து ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்தது என் பணம், நான் கொடுத்த பணத்தில் நீ வந்து உட்காந்து வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்க. அதுவும் வாடகை கொடுக்குற, நான் அதுக்கு பதிலாக மற்ற ஜாமான்லாம் வாங்கி போடுறேன். வாடகை கொடுத்துட்டோங்கிற ஒரு பேருக்காக அந்த வீடே உனக்கு வந்து ஃபுல்லாக ராஜ்யத்துக்கு உன் கண்ட்ரோல் ஆயிருமா? நான் கேட்குறேன். வீட்டை விட்டு அங்கிட்டு போய் உட்காரு, இங்கிட்டு போய் அதே மாதிரி தான் லைவ் போடும் போதும். எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு சில நேரங்கள் காய்ச்சல் அடிக்கும், இருமல் மருந்து சாப்பிட்டுட்டு, இருமல் மருந்துனா உண்மையான இருமல் மருந்து, நீங்கள் பாட்டுக்கு வேறு மாதிரி அந்த ட்ரிங்க்ஸுன்னு நினச்சிடாதீங்க. உண்மையான இருமல் மருந்தை சாப்பிட்டுட்டு எனக்கு தூக்கம் வரும். நான் ஏசியில் போய் படுத்துக்கிறேன், நீ கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் மாத்திரம் அங்கிட்டு போய், ஏன்னா காலம் பூரா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஏசிக்குள்ளேயே தான் படுத்து தூங்குற. கொஞ்ச நேரம் நீ வந்து வெளியே ஒரு மணி நேரம் உட்காந்து லைவை போட்டுட்டு உள்ளே வா, எனக்கு கொஞ்சம் நேரம் நிம்மதியை கொடு, நான் கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் தூங்குறேன்னா அந்த நேரம் என்ன பண்ணுறது? அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் உட்காந்து லைவை போடுவேன்னு சொல்லி நம்ம பக்கத்துலேயே உட்காந்துக்கிறது. நம்மக்கிட்டேயே உட்காந்துக்கிட்டு என்னைய வந்து அங்கே கட்டிலுக்கு கீழே நான் பாயை விரித்து போட்டு நான் கீழே படுத்து கிடக்கிறேன். என்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு நொய்யி நொய்யி நொய்யின்னு சொல்லி காதுக்குள்ளே போன கொசு மாதிரி ஒய்யின்னுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? என் குடும்பத்தையே என் பக்கத்துலேயே உட்காந்துட்டு பேசினா அப்புறம் நான் சும்மா இருப்பேனா? இதில் கமாண்டு பண்ணுறவங்க வேறு என்னை கேள்வியில் தொலைச்சி எடுக்கிறாங்க. உனக்கெல்லாம் வெக்கமான இருக்கா மாமாங்கிறாங்க. மாமா நீங்கள் எந்திரிச்சு முதல் வெளியே போங்க, நீங்கள் கிளம்புங்கிறாங்க. எல்லாரையும் உதாசீனப்படுத்துறது இது எதுக்கு உனக்கு? நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் உனக்கு நான் வந்து படிப்பு, அதாவது எது எதுக்கு புத்திமதி சொல்கிறது ரொம்ப கெஞ்சியும் கேட்டுட்டேன், கொஞ்சியும் கேட்டுட்டேன், உன்னைய மி மிஞ்சியும் கேட்டுட்டேன், உன்னை ஆத்திரத்தில் அடிச்சும் உன்னைய பணிய வைக்க பார்க்குறேன், இல்லையா உன்னை அடித்து துவைக்கிறேன், இல்லையா அன்பால் கேட்குறேன், உன் கால்லையும் விழுந்துட்டேன், எல்லா வகையிலையும் உன்னை வந்து என் குடும்பத்தை பேசாத, என் குடும்பத்தை பேசாத, என் குடும்பம் பாவம் அது பாட்டுக்கு ஓரமாக இருக்குது அப்படின்னா கேட்குறதே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்து இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன்னா என்னையும் ஒன்றும் போக விட்றதில்ல. நேற்று நடந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு? லைவு முடிஞ்சிருச்சு, நான் இது சண்டை முத்திருச்சு, சரி ரைட்டு கிளம்பிடுவோம், லைவ் முடிச்சதுக்கப்புறம் லைவ்லேயே சண்டை போட வேணாம், அது எனக்கும் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு லெதர் பேக்கில் எடுத்து துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புறேன். என்னை கிளம்ப விடுறியா? ஆ அப்புறம் எதுக்கு வந்து என் காலில் விழுகிற? என்கிட்ட வந்து ஐயோ போகாதீங்க, போகாத சிக்கா, நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், என்னைய மன்னிச்சுக்க, இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏன் என் காலில் விழுந்து கதற, ஏன் பதற?
நான் கிளம்புறேங்கிறேன்ல, அப்பயும் ஏன் விட மாட்டேங்கிற? மீடியாவுக்கு முன்னால் மாத்திரம் வீரமாக பேசுகிறாங்க, நல்லா கேட்டுக்கோங்க. உங்கள் முன்னால் வந்துக்கிட்டு ஏய் அப்படி இரு, ஏய் அதை சாத்து, ஏய் இதை சாத்து. நேற்று ஒன்றுமே இல்லைங்க, ஒரு கதவு ஜன்னல் இல்லை, யாரோ கிராஸ் பண்ண மாதிரி உருவம் போன மாதிரி தெரிஞ்சிச்சான். அவன் மூஞ்சி ரியாக்ஷனை பார்த்தீங்களா? பயந்தாங்கோழி பார்க்குறதுக்கு தான் ரவுடி பேபி அந்த பேபி இந்த பேபின்னு சொல்லி பு புழுகுறா. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஒன்றா நம்பர் பயந்தாங்கோழி. எந்திரிச்சு போய் நான் போய் கதவை திறந்து விட்டு, ஏய் யாரா தம்பி யாரா அவன் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கல்ல லைவு. ஆக ஒரு நாள் நான் இல்லைன்னு வைவேன், ஒன்று கடிச்சு பெட்டை பூரா நார் அடிச்சிருவா. பயம் ஒன்றா நம்பர் பயந்தாங்கோழி. இவ எதுக்கு இவளுக்கு எதுக்கு இவ்வளோ வாய் நான் கேட்குறேன். ஆ அதை எடுத்து வை, இதை எடுத்து வை, போய் அதை தின்னு இதை தின்னு, ஏன் அதை எடுத்து சூடு பண்ணு, குழம்ப சூடு பண்ணு. நான் என்ன உனக்கு வச்ச வேலைக்காரனா? இல்லை நான் என்ன உனக்கு என்ன அடிமையா? நீ யார்? நான் தான் உனக்கு எஜமான். நான் சொல்கிறத கேட்குற நாய் தான் நீ. நீ வச்ச சட்டம் இங்கே கிடையாது. நீ என்னைய வந்து இந்த ஆட்டி விரல விட்டு ஆட்ட நினச்சேன்னா நான் விட்டு ஆட்டிடுவேன், நோண்டி விட்டுருவேன் தெரியுமா? ஒழுங்காக இருக்கணும், உன் வேலையை தான் நீ பார்க்கணும். இந்த வீடை துடைக்க சொல்லு, மாப்பு போடுங்கிறது, அப்புறம் மாப்பு போடுன்னா உனக்கு ஆப்பு வச்சு விட்ருவேன். வீடை கழுவு, கக்குசு கழுவுங்கிறது வேறு மாதிரி ஆயிரும். <clears throat> இனிமேல் என்னை எந்த வேலையுமே நீ சொல்லக்கூடாது. ஒன்று, என் குடும்பத்தையும் பேசக்கூடாது. மீடியாவுக்குள்ளே உட்காந்துட்டு என் குடும்பத்தை பேசக்கூடாது. பேசுனா நான் பேக்கை தூக்கிட்டு போனால் என் காலில் விழக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது. சரியா? இதுதான் உனக்கு நான் போடுற ரூல்ஸு. இதையும் தாண்டி ஏதாவது ஒரு இந்த இந்த மாதிரி இந்த ஊடால அந்த திருகல் வேலை பண்ணேன்னா சொல்லாமல் கொள்ளாமல் நான் பாட்டுக்கு கார் எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். காருக்கும் உனக்கும் இனிமேல் சம்மந்தம் கிடையாது. என் சொத்து அது, என் மயன் பேரில் இருக்குது, நான் டிவி கட்டிக்கிட்டு இருக்கேன், உன் பேரில் அது கிடையாது. டூ வீலரும் என் பேரில் தான் இருக்குது, உன் பேரில் கிடையாது. வீடு அட்வான்ஸ் கொடுத்தது என் பேரில் தான் இருக்குது, உன் பேரில் கிடையாது. ஆக மொத்தத்தில் நீ ஒரு ஜீரோ, உனக்கு பின்னால் எதுவுமே கிடையாது. சரி, மனசாட்சிப்படி போனால் போதும்னு சொல்லி உனக்கு பிச்சை போட்டிருக்கேன், ரைட்டு போகுதுன்னு. நீ ரொம்ப அராஜகம் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என் குடும்பத்தை இனிமேல் பேசுனேன்னா இது நல்லதுக்கே கிடையாது. உனக்கு லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுவேன். ரைட்டா மக்களே? இன்றைக்கி நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா சொல்லுங்கள். க்ளீனாக பேசியிருக்கேன், கமெண்ட்டை போடுங்க. நேற்றுலாம் அங்கே இருங்க, வாழ்க்கையில் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க. சும்மா போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வந்து காரி துப்புபவர்கள் வரிசையில் வரவும், வந்து அவனை களி ஊற்றுறவங்க வரவும், இது செருப்பால் அடிப்பவர்கள் வரவும், இப்படி இப்படி போட்டுக்கிட்டு ஏன்டா போட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கீங்க கமெண்ட்டு? இப்படிலாம் போடாதீங்கடா. ஒழுங்காக கமெண்ட்டு போட்டால் போடுங்க, இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணிடுவேன். ஒரே விஷயம், கமெண்ட் பாக்ஸ் ஆனில் இருக்கணும்னா கமெண்டில் ஒழுங்காக கருத்தை மாத்திரம் சொல்லு. தேவையில்லாமல் இதை லைக் பண்ணுபவர்கள் இதில் பட்டனை அழுத்தவும், இவரை அசிங்கப்படுத்துபவர்கள் இவர் மேல் காரி உமிழ்பவர்கள் வந்து உமிழி விட்டு போகவும், ஒன்று கடிச்சு விட்டு போகவும், இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு தேவையா? நான் கஷ்டப்பட்டு காமன் நேரம் உட்காந்து உங்களுக்காக தொண்டைகிலேயே பேசிட்டு கருத்தை சொல்லுங்கடானா இவங்க வந்துடுறாங்க மொதல் ஆளாக காரி துப்புவர்கள் வரிசையில் வரவும் குப்பைத்தொட்டி வச்சுருக்கோம்னு. மெண்டல் பயலுகளா, மூடிக்கிட்டு வேலையை பாருங்கடா. இனிமேல் இந்த மாதிரி கமாண்டு போட்டிங்கன்னா உங்களை தூக்கி பிளாக்கில் போட்டுரு. டேய் சக்திவேலு, வின்சி மாமா, உன்னைய பிச்சு போடுவேன், ஒழுங்கு மரியாதையாக இரு.
எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டு வாங்க வாடா வின்சி மாமா, துப்பு போர்கள் துப்பட்டும். மணிக்குட்டி உனக்கும் தான் சொல்கிறேன், மூடிக்கிட்டு பேசாமல் இருந்துரு, அவ்வளோதான் சொல்லுவேன். நீ எவன் அந்த மாதிரி கமெண்ட்டு போடுறீங்களோ அவங்கள பூரா பிளாக்கில் போட்டுருவேன்டா. சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளோ கொ கொலவெறி வந்துருச்சுன்னா அவ்வளோதான், மென்டல் பயலுகளா. சும்மா எப்போ வந்தாலும் ஒரு கருத்தை சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. இந்த கருத்தை போட்டவொன்னே அடுத்து பின்னால் வர்ற கருத்தை பூரா நான் படிக்க மாட்டேங்கிறேன். நல்ல கமெண்ட் போடுறவங்க கமெண்ட்டெல்லாம் என் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. ஒரு பிள்ளை பாத்திமானா அனிபா பாத்திமாவா ஏதோ ஒரு பிள்ளைலாம் நல்ல நல்ல கமெண்ட்டாக போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அனீஸ் அகமதா என்னென்னமோ பேர்களில் எதையுமே காணோம். பாவம் அதுங்களும் என்ன பண்ணுங்க, நான் படித்தா தானே அதுங்களும் கமெண்ட்டு போடுங்க. நீங்கள் போடுங்கம்மா கமெண்ட்டு, நான் பார்த்துக்கிறேன். இவங்க கிடக்குறாங்க சும்மா என்னைய போட்டு இந்த இவங்க உருட்டுறவங்கள பூரா இன்றைக்கி பிளாக்கில் போட்டுறேன். இன்றைக்கி மத்தியானம் ரெண்டு மணிக்கு நல்ல கமெண்ட்டாக போடுங்க, நல்ல கருத்தை சொல்லுங்கள், சரியா? நான் படிக்கிறேம்மா. ஓகே பாய், ரெண்டு மணிக்கு சந்திப்போம்.